ஓ நமச்சிவாயம், அன்பே சிவம். எல்லாரும் சொல்கிறாங்க, Tiruvannamalai யில் வந்து என்ன சாதிச்சிருக்கீங்க, என்ன சாதிக்க போகிறீங்க, எதுக்கு Tiruvannamalai க்கு வர்றீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. Tiruvannamalai யிலேருந்து சாதிக்கலாம். என்ன சாதிக்கலாம்? சிவனுடைய அருளை சாதிக்கலாம். சிவனுடைய வந்து அந்த ஐயாவுடைய திருநாமத்தை நம்ம சொல்லக்கூடிய அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான இந்த மாதிரி பாருங்கள். இப்போ 6-7 மணி ஆக போகுது. இந்த நேரத்தில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணோம்னா ஐயா நமக்கு காட்சி அளிப்பார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Tiruvannamalai யில் வந்து ஒரு புடி மண்ணு கூட யாரையும் இங்கேருந்து கொண்டு போக முடியாது. நீங்கள் எவ்வளோ சொத்து சுகம் சேர்த்துருந்தாலும் எல்லாத்தையும் ஐயாட்ட விட்டுட்டு தான் போக முடியும். இங்கே வந்து நான் ஏதாவது பெருசாக சாதிக்க போகிறேன்னா இங்கே இருந்து யாராலையும் சாதிக்க முடியாது. இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து ஆளாக்கி இங்கே இருக்கிறவங்க அதை நல்லா உணர்ந்ததுனால பாருங்கள், ஆட்டோ ஓட்டி கஷ்டப்படுறாங்க, விவசாயம் செஞ்சு கஷ்டப்படுறாங்க, அண்ணாமலையார் இருக்கிற இடத்துல கஷ்டப்படுறாங்க, கிடைக்கிற சாப்பாடை வாங்கி வச்சு கஷ்டப்படுறாங்க. யாராவது நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? அவங்க உணர்ந்துட்டாங்க. ஆனால் வெளியிலேருந்து வர்றவங்க வர்ற நோக்கங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டோம்னா நிறைய பக்தர்கள் அதிகமாக வர்றாங்க, நாம் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி இந்த இடத்துல நம்ம பணம் சம்பாரிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வர்றவங்க ஒரு சின்ன கடுகளவு கூட இங்கேருந்து நீங்கள் நிம்மதியாக போக முடியாது. தயவு செய்து வர நீங்கள் பக்தியோடு வாங்க, அருளோட போங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நமச்சிவாயம்.
சிவாய் நம்ம மெய்ஞான சித்தர் குடில் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.